Hi friends, welcome to Appa's Kitchen. அடிக்கிற வெயிலுக்கு சூப்பரான ஒரு ஊறுகாய் போடலாம். இது பார்த்தீங்கன்னா நான் லெமன் எடுத்து வச்சுருக்கேன். லெமன் வந்து நல்லா கழுவி காய வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு உட்காந்து நம்ம துடைக்கணும்லாம் அவசியம் இல்லை. சும்மா நம்ம ஒரு நாள் காய வச்சாலே போதும், அது நல்லா காஞ்சிரும். இதை வந்து சின்னதாக கட் பண்ணிக்கலாம். லெமன் கட் பண்ணும்போதே இந்த மாதிரி விதை இருக்கும். இந்த விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. லெமன் கட் பண்ணதுக்கப்புறமா பாதியாக இருக்கிறத இந்த மாதிரி இந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கிட்டா போதும். அப்புறம் தான் சீக்கிரமாக நமக்கு ரெடி ஆகும். நான் ஃபுல்லாக எல்லாத்தையும் ரெ கட் பண்ணிக்கிறேன். பழையெல்லாம் கட் பண்ணியாச்சு. இப்போ அதில் உள்ள ஜூஸ் பாருங்கள், கட் பண்ணும்போது இந்த மாதிரி இருக்கும். இதையும் இதில் சேர்த்துக்கலாம். விதையெல்லாம் தனியாக ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த சாறை மட்டும் அப்படியே சேர்த்துக்கலாம். பழம் எல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்திருக்கேன். கிளாஸ் பாட்டில் இருந்தாலும் கிளாஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பழத்தை எல்லாம் இதில் சேர்த்துடலாம். பாட்டிலில் பழம் சேர்த்ததுக்கப்புறம் அந்த ஜூஸையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு கல்லுப்பு எடுத்துக்கலாம். ஊறுகாவை பொறுத்த வரைக்கும் கல்லுப்பு தான் யூஸ் பண்ணணும், தூள் உப்பு யூஸ் பண்ணக்கூடாது. நல்லா டைட்டாக மூடிட்டு குலுக்கி விட்டுடலாம். கீழே ஒரே போகணும். இதுக்கு நீங்கள் மொட்டை மாடியில் வெயிலில் தான் வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் பால்கனி இருந்துச்சுன்னா பால்கனிலே வச்சிடலாம். பால்கனியில் வச்சுட்டு ஒவ்வொரு நாள் குலுக்கி விடுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாளைக்குள்ள இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நல்லாவே ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா நான் காட்டுறேன். பத்து நாள் நம்ம பால்கனிலே வச்சு லெமன் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். ஊறுகாய் ரெடியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பூனு, ஈரம் இல்லாத ஸ்பூன் விடுங்க. கையும் ஈரம் இருக்கக்கூடாது. நம்ம போட போகிற பவுலும் ஈரம் இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்க, சாஃப்டாக இருக்குது நல்லா. இப்போ இந்த பவுல்லையே நாம் ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த லெமன் ஊறுகாவை போட்டுடலாம்.
நான் போட்ட லெமன் ஊறுகால கொஞ்சமாக எடுத்து தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். மீதியை வந்து நான் இந்த பாட்டிலேயே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். ஸ்டோர் பண்ணி வச்சோம்னாக்கா நமக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் கெடாது. நம்ம கை மட்டும் போடாமல் இருக்கணும், ஸ்பூனால் தான் எடுக்கணும். தேங்காய் பால் கஞ்சிக்கு இந்த ஊறுகால ஒரு பீஸ் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் இவ்வளோ அளவு எடுத்திருக்கேன் லெமன் ஊறுகாய். அதுக்கு பேனில் எண்ணெய் எதுவும் சேர்க்காம கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வறுத்துட்டு கடுகை எடுத்ததுக்கு அப்புறமா வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டு வறுக்கணும். வெந்தயம் வந்து கலர் மாறணும், அது மட்டும்தான். லைட்டாக பொன்னிறமாக மாறணும். அதுக்கப்புறம் ரெண்டையும் சேர்த்து பவுட்ரு பண்ணுனா இந்த மாதிரி தான் இருக்கும். நான் ஆல்ரெடி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிட்டு நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சோம்னாக்கா எவ்வளோ நாள் வேணாலும் இருக்கும், கெட்டு போகாது. நம்ம எப்போல்லாம் ஊறுகாய் செய்யணும்னு நினைக்கிறோமோ அப்போ இதுலேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். பேன் சூடாகணுன்னையும் எண்ணெய் அரை கப் சேர்த்துருக்கேன். சூடு வந்ததுக்கு அப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து பொரியணும். ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்கணும். நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும் ஊறுகாய். கடுகு வெடிச்சிருச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம எடுத்திருக்க லெமன் ஊறுகாய்க்கு தகுந்த அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். அடுப்பு ஆஃப் பண்ணி தான் இருக்கணும். அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் மிளகாத்தூள் சேர்க்கணும், இல்லைனாக்கா கலர் வந்து மாறி போயிடும். வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். பவுட்ரு பண்ண வெந்தயம் கடுகு தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இதை அப்படியே எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க லெமன் ஊறுகால ஊற்றிடலாம். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்னாக்கா இந்த எண்ணெயெல்லாம் இழுத்துட்டு நல்லா ஊறி ரெடி ஆகிடும் ஊறுகாய். கடையில் வாங்குற ஊறுகாயை விட நம்ம கையாலேயே வீட்டில் செய்யும்போதே டேஸ்ட்டாகவும் செய்வோம், சுத்தமாகவும் இருக்கும் செய்கிறது. இதை அப்படியே ஆற வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக மூடி போட்டு மூடி வச்சிருங்க. அடுத்த நாள் ஒரு ஈரம் இல்லாத கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா எத்தனை மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஏற்கனவே நான் அந்த மாதிரி வீட்லேயே ரெடி பண்ணி இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஊறின ஊறுகாய் கடையில் வாங்குறது மாதிரியே இருக்குது. கடையில் வாங்குற ஊறுகாயில் வினிகரெல்லாம் சேர்ப்பாங்க ப்ரிசர்வேட்டிவ்னு சொல்லிட்டு. நம்ம வீட்டில் செய்யும்போதே கடுகும் வெந்தயம் மட்டும்தான் சேர்ப்போம். நம்ம கையால் செய்யும்போதே டேஸ்டான இதாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.